Inner child record, இந்த ஜென்ம பதிவு. இது புரியாம பல பேர்த்துடைய வாழ்க்கை வீணா போயிட்டு. அவர் ஊர்ல நல்ல பேர் எடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பல வருடம் இன்னொரு ஊர்ல பல பேர்த்த நாசம் பண்றாரு. அண்ணாமலை படத்துலங்க, ரஜினியோட அண்ணாமலை படத்துல இந்த அசோக்ங்கிற ஒருத்தனுக்காக தன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணி பணம் சம்பாரிச்சு சுத்திட்டு தன் பொண்ணை வளர்க்க முடிய மாட்டாரு, மனைவியோட ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரு, வீட்டுக்கு ஹாப்பியா இல்லாம அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில ஒரு தடவை கட்டந்தரையில் ஒரு துண்டை விரித்தேன் தூக்கம் வந்தது, பஞ்சு மத்தியில் தூக்கம் வரலன்னா இப்படி ஓடிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும்? அந்த ஊர்ல நடந்து போகும்போது எல்லாரும் ரோட்ல போறவங்க எல்லாரும் வணக்கம்மா வணக்கம்மாம்பாங்க. நான் ஆச்சரியப்பட்டு கேட்டேன், இவர் எதுக்கு சம்பாதிக்கிறேன் ஏன் சம்பாதிக்கிறேன்னு தெரியாம பல வருடம் வீணாக போகிறது, இவர் எதுக்கு வாழ்றாருன்னே தெரியாம போச்சுங்க கடைசியில. இன்னர் சைல்டு ரெக்கார்ட், இந்த ஜென்ம பதிவு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயங்க. இது புரியாம பல பேர்த்துடைய வாழ்க்கை வீணா போயிட்டு. அது எப்படின்னா, சில விஷயங்கள் என்ன ஆகுன்னா, ஒரு நாள் நமக்கு பதிவாயிரும். பதிவாயிட்டு அதுக்காக நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எனது நண்பர் ஒருத்தர் கூட வகுப்புல ஸ்கூல்ல படித்த நண்பர், 10வது படிக்கும் பொழுது ஆசிரியர் சொல்றாரு, நாளைக்கு வரும் பொழுது 2 புகைப்படமும் 80 ரூபாய் பணமும் கொண்டு வாங்க அப்படின்னாரு. நல்லா கவனிங்க, 80 ரூபா தான். நான் சொல்றது, நான் 10th படிச்சது வந்து 92. அப்போ எனது நண்பர், கூட படிக்கிற நண்பருக்கு 80 ரூபாய் இல்லைங்க. அதனால் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாருங்க. 10வது படிக்கவே இல்லைங்க அவரு. ஏன்னா அவரு அவ்வளோ வறுமை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. இப்போ எனக்கு புரிஞ்சுது. ஒருவேளை அந்த அந்த வயசுல எங்களுக்கு புரியல. ஒருவேளை எங்களுக்கு அந்த வயசுல கொஞ்சம் விவரம் இருந்திருந்தா நாங்கெல்லாம் அவர் எங்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆளுக்கு 5 ரூபா போட்டு அவர் படிக்க வச்சிருக்கலாம். அவர் வரல, அவ்வளோதான், எனக்கு ஏன்னே தெரில. அப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் கேட்கும் பொழுதுதான் அந்த 80 ரூபா இல்லை, அதனால தான் நான் படிக்க வரலன்னு சொன்னாருங்க. அப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, 80 ரூபாய் இல்லாதனால 10வது படிக்க முடியாதனால அவருக்கு இன்னர் சைல்டு ரெக்கார்டு கிரியேட் ஆகுது. இந்த ஜென்ம பதிவு. நம்மகிட்ட 80 ரூபா இல்லை, காசு இருந்தால் தான் இந்த உலகம், காசு தான் முக்கியம், பணம் இல்லாதனால தான் நான் படிக்க முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, நாங்கெல்லாம் படிச்சு கிடிச்சு போயிட்டு இருக்கோம். அவர் என்ன பண்றாரு, படிக்காம வேலைக்கு போக ஆரம்பிச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சு பணத்தை பத்தி மட்டுமே யோசிச்சு அப்புறம் 80,000 சம்பாரிச்சு 80 லட்சம் சம்பாரிச்சு ஏகப்பட்டு சம்பாரிச்சிட்டாரு. ஆனா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் சம்பாரிச்சுட்டே இருக்கிறாரு. அவருக்கு டெய்லி சம்பாரிச்சா தான் ஹாப்பி. வாழ மாட்டேங்கிறாரு, சந்தோஷமா இருக்க மாட்டேங்கிறாரு, நிம்மதியா இருக்க மாட்டேங்கிறாரு, ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ அந்த 10வது படிக்கும் பொழுது 80 ரூபாய் இல்லை அப்படிங்கிற இன்னர் சைல்டு ரெக்கார்டு இவர் என்ன பண்ணுது, ஒரு 40 வருஷம் 50 வருஷம் இழுத்துட்டு போகுது.
இவர் எதுக்கு சம்பாதிக்கிறேன், ஏன் சம்பாதிக்கிறேன்னு தெரியாம சம்பாதிக்கிறது மட்டும் தான் நம்ம வாழ்க்கைன்னு பண்ணிட்டு இருக்கிறாரு. ரெஸ்ட் இல்லை, டென்ஷனா இருக்குது, கோவம் வருது, ஓய்வு இல்லை, நோய் வருது. இதாங்க இன்னர் சைல்டு ரெக்கார்டுன்னு பேரு. அப்ப என்ன பண்ணணும்னா உட்கார்ந்து யோசிச்சு நாம ஏன் சம்பாதிக்கிறோம், ஏன்னா 80 ரூபாய் இல்லாதனால மன கஷ்டம் வந்துருச்சுன்னு ஒரு நாள் திருப்தி அடையணும். போதும், நம்ம ஆசை தீர சம்பாரிச்சிட்டோம் பாரு, நம்ம பணம் இல்லைன்னு சொல்லி படிக்கல, ஆனா படிச்சவங்களை விட நம்ம அதிகமா சம்பாரிச்சிருக்கிறோம் அப்படின்னு திருப்திப்படுத்தி போதும். அப்ப சம்பாதிக்கிறது இனி போதும்னு சொல்லி நிறுத்த வேண்டாம். அந்த ஸ்பீடை குறைச்சு இனிமேல் வாழ்வதற்கு, ஹாப்பியா இருக்கிறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக நேரத்தை ஒதுக்கிட்டு வருமானத்தை சுருக்குனா போதும். அதாவது மாசம் வந்து 10 லட்சம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அது 5 லட்சமா மாத்திட்டு 10 லட்சம் தேவையில்லை, 5 லட்சம் இருந்தா போதும், 1 லட்சம் இருந்தா போதும்னு சொல்லி இவர் என்ன பண்ணணும்னா அந்த இன்னர் சைல்டு ரெக்கார்டை புரிஞ்சுக்கிட்டு அவரோட வாழ்க்கை முறையை மாத்தணும். இது மாத்தாதனாலதான் பல வருடம் வீணாக போகிறது. இவர் எதுக்கு வாழ்றாருன்னே தெரியாம போச்சுங்க கடைசியில. ஆமாங்க, இப்படிதான் இன்னொரு நண்பர் ஒருத்தர், அவருடைய சொந்த ஊர்ல ஒரு பிரச்சனை வந்து அவமானப்பட்டு ஓடி வந்துட்டார். இன்னொரு ஊருக்கு வந்து சம்பாரிச்சு கொஞ்சம் வசதியாயிட்டு அடிக்கடி அவர் ஊருக்கு போவார். சொந்த ஊருக்கு போயிட்டு எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு நல்ல பேர் வாங்கிட்டு வந்துருவாரு. ஆனா அந்த புதுசா வந்த ஊர் இருக்குல்ல, இதுல வந்து ஏமாத்துவாரு, திருடுவாரு, பொய் சொல்லுவாரு, எல்லாத்தையும் கேவலப்படுத்துவாருங்க. அவர் ஊருக்கு போனா மட்டும் நல்ல பேர் வாங்கிட்டு இருவார். அப்போ அவரோட இன்னர் சைல்டு ரெக்கார்டு என்னன்னா, என் ஊர்ல எனக்கு மானம் போச்சு, என் ஊர்ல நான் பேர், அப்போ என் ஊர்ல நல்ல பேர் எடுக்கணும்னு ஒரு நாள் இன்னர் சைல்டு ரெக்கார்டு கிரியேட் ஆகுது, இந்த ஜென்ம பதிவு. உடனே என்ன பண்றாரு, அதுக்காகவே வாழ்றாரு. புரிஞ்சுங்களா? அப்போ அவர் ஊர்ல நல்ல பேர் எடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக பல வருடம் இன்னொரு ஊர்ல பல பேர்த்த நாசம் பண்றாரு. ஏன் பண்றாருன்னு தெரியல. அப்ப அவர் உட்கார்ந்து யோசிக்கணும், தியானம் பண்ணி யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு, நம்ம ஊர்ல அவமானம் ஆயிடுச்சு, அதுக்காக தான் இன்னொரு ஊர்ல வந்திருக்கோம், அப்ப இந்த ஊர்லயும் அவமானப்படக்கூடாது. அப்ப இந்த ஊர்ல அவமானப்படுறது அவருக்கு விஷயமாவே தெரியலங்க. பாருங்க இன்னர் சைல்டு எப்படி வேலை செய்யுதுன்னு அவர் யோசிச்சுட்டு, அந்த ஊரு நம்ம ஊரு தான், இந்த ஊரு நம்ம ஊரு தான், அதனால எல்லா இடத்துலையும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு அவரோட வாழ்க்கையை மாத்தி இருந்தாருன்னா ரெண்டு ஊர்லயும் நல்ல பேர் கிடைச்சிருக்கும். அண்ணாமலை படத்துலங்க, ரஜினியோட அண்ணாமலை படத்துல அண்ணாமலை வந்து பால்காரரா இருப்பார், ஏழை. அசோக் நண்பர் கோடீஸ்வரன். என்ன பண்ணுவாரு அசோக், அவர் என்ன பண்ணுவாரு, அண்ணாமலையுடைய நண்பர் அண்ணாமலை வீட்டுக்கு இடிச்சிடுவார். கோவம் வந்துருவருக்கு. நேரா போயிட்டு, ஏய் அசோக், ஏன் வீட்டையா இடிச்ச அப்படின்னு தொடையில் தட்டுவார். இந்த நாள் குறிச்சு வச்சுக்கோ, இதே மாதிரி நான் பணக்காரனாகி உன்னோட வீட்டை இடிக்க போறேன்னு சொல்லி சபதம் விட்டு வந்துருவாருங்க. வந்துட்டு நிறைய வேலை செய்வார், நிறைய சம்பாதிப்பாருங்க, ரொம்ப கஷ்டப்படுவாருங்க. படிக்கட்டு ஏறுவார், படிக்கட்டு இறங்குவார், ஏலத்துல எல்லாமே எடுப்பார், கோட்டு போட்டுக்குவார், காரில் போவார், வருவார், காமிப்பாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு தன் பொண்ணை ஒழுங்கா வளர்த்த மாட்டார், டைம் இல்லாமல் போயிடும். உட்காந்தா பாடிட்டு இருப்பாரு, ஒரு பெண் புறான்னு பாடிட்டு இருப்பாரு. இந்த அசோக்குங்கிற ஒருத்தனுக்காக தன் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணி பணம் சம்பாரிச்சு சுத்திட்டு தன் பொண்ணை வளர்க்க முடிய மாட்டாரு, மனைவியோட ஸ்பெண்ட் பண்ண மாட்டாரு, வீட்டுக்கு இருக்கிற ஹாப்பியா இல்லாம அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில ஒரு தடவை ஜெயிச்சிருவாருங்க. ஜனகராஜ் ஓடி வருவாரு, அண்ணாமலை அண்ணாமலை நீ ஜெயிச்சுட்ட அண்ணாமலை, இங்க பாரு அசோக்கோட வீட்டு பத்திரம் நம்ம கையிலன்ட்டு ஓடி வரும்போது அப்படி அண்ணாமலை உட்காந்துட்டு அந்த பத்திரத்தை கொண்டு போய் திருப்பி கொடுத்துரு அப்படிம்பார். என்ன அண்ணாமலை சொல்ற, இதுக்கு தானே இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டேன்னு சொன்னவனு சொல்லுவாரு, அவன் என் நண்பன் கொடுத்துரும்பாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த அறிவு முதல்ல இருந்தா 25 வருஷம் அந்த படிக்கட்டு ஏறி இறங்கி கோட்டை போட்டுட்டு ஏழை எடுத்து இதெல்லாம் எதுக்கு வேலை வெட்டி வேலைங்க இதெல்லாம். புரிஞ்சுங்க என்ன சொல்றேன்னு? அப்போ அந்த அண்ணாமலையோட வீட்டை இடிக்கும் பொழுது அண்ணாமலைக்கு இன்னர் சைல்டு ரெக்கார்டு கிரியேட் ஆகுது, இந்த ஜென்மத்துல பதிவு உருவாகுது. அப்போ அந்த சபதத்துக்காக என்ன பண்றாரு, உழைக்கிற. அப்போ சபதத்துக்காக 25 வருஷம் வேஸ்ட் பண்ணி மனைவியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, லவ் பண்ணி வந்த மனைவியோட அப்புறம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி டைமே காட்ட மாட்டாங்கங்க. குழந்தைய ஒழுங்கா வளர்க்க மாட்டாருங்க, இவரும் நிம்மதியா தூங்க மாட்டாருங்க. கட்டந்தரையில் ஒரு துண்டை விரித்தேன் தூக்கம் வந்தது, பஞ்சு மத்தியில் தூக்கம் வரலன்னா இப்படி ஓடிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும்? அப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம உட்காந்து அண்ணாமலை ஒரு வேளை என்கிட்ட வந்திருந்தாருன்னா நான் புரிய வச்சு, ஒரு வேளை நீ மெதுவாக சம்பாரிச்சிருக்கலாம், பணக்காரனாய் முன்னால வாழ்ந்து காமிச்சிருக்கலாமே தவிர அவ்வளவு கஷ்டப்பட்டு நமது இன்பத்தை இழந்து இந்த சபத்துக்காக வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் நீங்கள் ஹாப்பியாக வாழலாம். இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் life லயும் நிறைய நடந்திருக்கும். ஒரு அம்மா அப்படிதான், தன் பொண்ணு ஆசையா வளர்த்த பொண்ணு திடீர்னு லவ் மேரேஜ் பண்ணுது. இந்த அம்மாக்கே தெரியாம யாரோ ஃபோன் பண்றாங்க, ஏய் உன் பொண்ணுக்கு இந்த கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிறா உனக்கு தெரியாம குடு குடுன்னு ஓடுறாங்க. கோயில்ல போய் ஏண்டி எனக்கு தெரியாம கல்யாணம் பண்றியா, ஐயோ வா, அந்த பையன் வேண்டாம்னு சொன்ன உடனே, இங்க பாரு நீ எனக்கு அம்மாவே இல்லை, இன்னிலிருந்து நான் உன்னை அம்மான்னு கூப்பிட மாட்டேன்னு பொண்ணு சொல்லிடுச்சு. உன்னை வீட்டுக்கு வந்துட்டு இந்த அம்மா, என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டியா, என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டியா, என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டியா, உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன், என்ன அம்மா கூப்பிட மாட்டியான்ட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே இன்னர் சைல்டு ரெக்கார்ட் கிரியேட் ஆகுது. அன்னையிலிருந்து அவங்க என்ன பண்றாங்க, கடுமையா உழைக்கிறாங்க. எதுக்குன்னா, ஆமாங்க, அவங்க வீட்டுக்கு போயிருக்கிற அவங்க கூட அந்த ஊர்ல நடந்து போகும்போது எல்லாரும் ரோட்ல போறவங்க எல்லாரும் வணக்கம்மா வணக்கம்மாம்பாங்க. நான் ஆச்சரியப்பட்டு கேட்டேன், என்னங்க ஊருக்கு எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியுது, எல்லாருக்கும் வணக்கம்மான்னு சொல்றாங்கன்னா? ஆமா அப்படின்னாங்க. அப்புறம் தான் கொஞ்சம் டீப்பா கதை கேட்கும் பொழுது இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, தன் ஒரு பொண்ணு தன் அம்மான்னு கூப்பிட மாட்டேன்னு சொன்னால, ஏய் என்னை அம்மான்னு கூப்பிட மாட்டேன், ஊர் அத்தனை பேர்த்தையும் என் அம்மான்னு கூப்பிட வைக்கிறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க.
புரிஞ்சுக்குங்க. இப்படிதான் பல பேர் என்ன பண்றோம், யாரோ ஒரு லூசு கிறுக்கு அறிவு கெட்டவங்க செய்கிற சில விஷயத்தினால நாம இன்னர் சைல்டு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிட்டு என்ன பண்றோம், அவங்கள பழி வாங்குறேங்கிற பேர்ல நம்ம வாழ்க்கையவே கெடுத்துட்டு இருக்கிறோம். அதை புரிந்து கொண்டால் நாம் நமக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பழி வாங்குறேன், அவங்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்டுறேன், அதெல்லாம் தேவையே இல்லைங்க. அவங்க நம்மளை அப்படிதான் வெறுப்பேற்றுவாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, அது லூஸ் ஏதோ வெறுப்பேத்துது. நம்ம நீங்க உங்களுக்கு ஒரு வேளை பணக்காரன் ஆகணும்னு ஆகுங்க, ஆனா அவங்களுக்காக ஆகாதீங்க. உங்களுக்கு ஒரு வேளை எல்லாரும் மரியாதையா அம்மா கூப்பிடணும்னா கூப்பிட சொல்லுங்க. ஆனா நீங்க அவங்களுக்காக, புரிஞ்சுங்களா? இப்படி நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா, ஏதோ ஒரு இன்னர் சைல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற இந்த ஜென்ம பதிவு ஏற்பட்ட உடனே அதற்காக பல வருடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நானும் எனது சிறு வயதில் இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக இப்ப யோசிச்சு பார்த்தா எனக்கே சிரிப்பு வருதுங்க. நிறைய life நான் தொலைச்சிருக்கிறேன், ஏதோ ஒரு சபதத்துக்காக, அதுக்காக, இதுக்காக. அப்படியெல்லாம் இல்லைங்கிறது புரியுதுங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை, யார் என்ன சொன்னாலும் சரி நமக்காக நம்ம வாழ ஆரம்பிச்சுட்டோங்க. அதனால இன்னர் சைல்டு ரெக்கார்டு என்கிற இந்த ஜென்ம பதிவு என்கிற ஒரு சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, நிறைய தியானம் பண்ணணும். தியானம்னு என்னங்க, சும்மா உட்காந்து சிந்திக்கணும். இப்படி எப்பப்பெல்லாம் அதிக நேரம் தியானம் பண்ணி சிந்திச்சு நமது வாழ்க்கையை யோசிச்சு நம்ம போற ரோட்டு கரெக்டா, எதுக்காக போறோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்காக வாழ்றோம்னு யோசிச்சு அப்பப்போ டிசைனை மாத்தி கரெக்டு, நம்ம தேவையில்லாம இந்த பக்கம் ஓடிட்டு இருக்கிறோம், இது வேண்டான்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன செய்யணும்னா உங்களோட வாழ்க்கையை மாற்ற வேண்டும். சப்போஸ் இப்போ நீங்க ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள என்டர் ஆகுறீங்க, ஒரு பெரிய வீட்டுல சொந்தக்காரங்க அவமானப்படுத்திடுறாங்க, உள்ள வராத, நாங்கள் சொந்த வீடு வச்சிருக்கோம், உடனே உடனே கோவம் வந்துடும். நேராக வந்துட்டு உடனே 15 வருஷம் கஷ்டப்பட்டு இஎம்ஐ போட்டு 50 வருஷம் வேஸ்ட் பண்ணி சொந்த வீடு கட்டிட்டு பத்தி இல்லைன்னா கட்டிட்டோம்னா அந்த லூசு திட்டுச்சுங்கிறக்காக நாம ஏங்க வீடு கட்டணும்? உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருந்தால் உங்க அளவு கட்டுங்க. யாரையோ பழி வாங்குறக்காக, யாருக்கோ புரியுங்கிறக்காக, யாரு மேலேயோ வச்ச கோபத்துக்காக வாழ்ந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வீணாக போகும். எனவே இன்னர் சைல்டு ரெக்கார்ட் அப்படிங்கிற இந்த தலைப்புல மட்டுமே ஒரு 5 நாள் வகுப்பு விரைவில் ஏற்பாடு செய்ய இருக்கிறேங்க. டீட்டெயிலாக இருக்கும் அது. அதெல்லாம் கேட்டுட்டு ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு பஞ்சு மாதிரி ஆயிரும், ஆன்மா குளு குளுன்னு ஆயிருங்க. எனவே ஆனந்தமயம் கோஷம் என்பது ஆன்மா சம்பந்தப்பட்டது. அந்த ஆன்மா ஒழுங்காக இருக்க வேண்டும் என்றால் தொப்புள் இணைப்பு என்ற அந்த கார்டு கட்டிங் செய்ய வேண்டும். இன்னர் சைல்டு ரெக்கார்டு எனப்படுகிற இந்த ஜென்ம பதிவுகளை புரிந்து கொண்டு நமது வாழ்க்கை முறைகளை மாற்ற வேண்டும். இப்படி செய்தால்தான் ஆனந்தமய கோஷம் ஒழுங்காக இருக்கும். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில், நாடகத்தில் அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்ணுறதுக்கு தான் சொல்லி தராங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தால் என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது. வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.